ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபல எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியின் எம்எல்ஏ பதவி பறிப்பு, இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகட்டும், இல்லை அதுக்கு பிறகு நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் ஆகட்டும், இரண்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவரோட சேலம் மாவட்டம் எடப்பாடி தொகுதியில் அமோக வெற்றி பெற்றாருங்க. அது எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த வெற்றி மூலம் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இவர் ஒரு பெரிய மாஸ் லீடராக வந்து பார்த்திங்கன்னா உருவெடுத்துட்டு வராருங்க. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சியிலேருந்து பல்வேறான தொந்தரவுகள் அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்குங்க. பல்வேறான தொந்தரவுகள் மூலம் வந்து பார்த்திங்கன்னா இவரோட வேலைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஆப்பு வைக்கிற விதமாக இருக்குங்க. என்ன அந்த மாதிரியான இவருக்கான தொந்தரவுகள் அப்படின்னா, இவர் வந்து பார்த்திங்கன்னா கொடநாடு வழக்கில் சம்மந்தப்பட்டவராக இருக்கிறாரு அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா தமிழக முதலமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குற்றச்சாட்டுக்கு இது பண்ணி தமிழக அரசு மூலமாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த குற்றங்களை கண்டுபிடிச்சி எடப்பாடி பழனிசாமியை உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா ஜெயிலில் போடணும் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுதைய முதலமைச்சர் வந்து துடி துடிச்சிட்டு வந்து இருக்கிறாரு அப்படின்ற செய்திகள் வெளியாகிருக்கு. ஆனால் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா இதற்கெல்லாம் அஞ்சும் சிங்கம் இல்லை, அஞ்சுறவங்களா கிடையாதுங்க. இவருக்கு கொங்கு நாட்டு சிங்கம் அப்படின்றதுனால இவருக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் இல்லாமல் இருந்ததுங்க. ஏன்னா அவருக்கு அதில் வந்து சம்மதம் இல்லை அப்படின்ட்டு அவருக்கே தெரியுங்க. அதனால் எந்த பயமும் இல்லை அப்படின்னு ஸோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்பொழுது என்ன ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு ஆளுங்கட்சிக்காரங்க வந்து என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னா, இவர் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் வேட்புமனு தாக்கல் செய்யக்கொள்ள வந்து பார்த்திங்கன்னா இவரோட சொத்து மதிப்பு குறைவாக கணக்கில் காட்டியிருப்பதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகவல் வெளியாகியிருக்குங்க. அந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தண்டிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த தண்டனை மட்டும் இல்லைங்க, அப்பாவுவால் வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்றத்தோட நடுநிலையாளராக இருக்காருங்களா அப்பாவு, அவரால் வந்து பார்த்திங்கன்னா சட்டசபையில் இருக்கிறவரால் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவரோட எம்எல்ஏ பதவியை வந்து பறிக்கிறதுக்கான அதிகாரம் அப்பாவுக்கு இருக்குங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பயந்துட்டு இருக்காதா வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து இதை குறித்து வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தகவலும் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் ரீடர்களுக்கு யாருக்குமே கொடுக்கலைங்க. வெயிட் பண்ணி பார்ப்போங்க. அப்பாவு வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியின் பதவியை பறிக்கிறாரா இல்லை மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆளும் கட்சியினருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூக்குடைப்பா அமைதா அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஆள்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.